கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ரொம்ப அருமையா அற்புதமான வார்த்தை. அந்த வார்த்தை உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் உரியது, வேற யாருக்கும் இல்லை. கர்த்தருடைய கிருபையோ அவர்களுக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூணாவது சங்கீதம் பதினேழாவது வசனம். அதாவது கர்த்தருடைய கிருபை உங்க மேலையும் உங்க பிள்ளைகளுக்கு மேலையும் உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு மேலையும் அனாதியாய், அனாதியானா என்னைக்கு இந்த உலகத்துல நான் பிறந்தனோ அன்று முதல் இன்று வரை கர்த்தருடைய கிருபை என் கூட இருக்கு. இப்ப என் மகனுக்கு கூட இருக்கும், என் மகனுக்கு மகனுக்கு கூட இருக்கும். ஒரு ரெண்டு காரியம் யெகூகிட்ட கர்த்தர் சொன்னார், நீ இந்த காரியத்தை செய்தால் உன் சந்ததி நாலு தலைமுறைக்கு சிங்காசனத்தில் இருக்கும். கிதியோன்ட்ட மீதியானியர் மேற்கொள்ளும் போது அங்க இந்த கிபியோனியர் சொல்றாங்க, நீ இந்த இவங்களெல்லாம் மேற்கொண்டதால் உன் சந்ததி மூன்று தலைமுறைக்கு எங்களை ஆளுவாங்கன்னு. அப்ப கிருபை இருக்கா இல்லையா? கர்த்தர் தாவீது கிட்ட சொல்றாரு, சவுலுகிட்ட இருந்து கிருபை எடுத்தது போல நான் உங்க உன் பிள்ளைகள்கிட்ட சாலமன்ட்ட இருந்தோ உன் சந்ததிகிட்ட இருந்தோ கிரு என் கிருபை எடுக்க மாட்டேன். அப்போ உங்க நீ உங்க நீதி, உங்க பெற்றோர் செய்த நீதி, எங்க அம்மா முத்தம்மாள் செய்த நீதி, நாங்க இன்னைக்கு நல்லா இருக்கோம். எங்க அம்மாவுடைய சந்ததிகள் எல்லாருமே நல்லா இருக்காங்க. அவங்க பாதையில அவங்க விருப்பம் போல ஊழியத்துல ஈடுபடுகிற எல்லாரையும் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். அதே போல என்ன ஒரு சகோதரருக்கு மகன் நல்ல கிட்டார் வச்சு கர்த்தரை துதிப்பான், அந்த சந்ததி ஆசீர்வத்திருக்கிறாரே. அப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தருடைய கிருபை, அதாவது தகுதி இல்லாதவனை உயர்த்துகிறது. அந்த கிருபை உங்களை, உங்க சந்ததியை, உங்க சந்ததிக்கு சந்ததியை ஆசீர்வதிக்கும். ஆபிரகாம் சொல்றார், தேவன் ஆண்டவரே, நீ உம்முடைய கிருபை மட்டும் இங்க இல்லைன்னா இந்த இடத்தை விட்டு போகக்கூடாதுன்னு பிடிக்கிறான். அதனால குறைவு பிள்ளை பாக்கியத்தை புத்திர பாக்கியத்தை கொடுத்தாரா இல்லையா? இப்போ குறைவோடு இருக்கிறவங்க இந்த செய்தியை கேட்கும்போது கர்த்தருடைய கிருபை உங்களை சந்திக்கும், உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். இப்படி பாருங்க, அவள் இருந்த வீட்டிற்குள் தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளை வாழ்க இன்று உங்களை வாழ்த்துகிற நாள். ஏன்னா தேவ கிருபை உங்களை உங்களோடு கூட இருக்கு. தேவ கிருபை உங்க கூட இருக்கிறதால் பெரியவரை உங்க பிள்ளைகளை பெரியவராய் மாற்றுகிற கர்த்தர் உங்கள் பெயர் புகழை வெளி உலகத்துக்கு காட்டுவார். நீங்க அப்படி இணையில்லாத ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு மேல அனாதியாய் பூர்வம் முதல் ஆண்டவர் வைத்திருக்கிறீங்கப்பா. சுகத்தோடு பலத்தோடு தேவ பணியை செய்வதற்கு தேவன் வைத்த திட்டத்தை நிறைவேற்ற போகிற இடமெல்லாம் அந்த கிருபை அவர்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வேண்டும். நல்ல பிதாவே, ஆமென்.